ரமேஷ் கக்கன் விஷன் நீலகிரிஸ் உடன் இணைந்து பாதுகா சமூகத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து ஒபிசி இருந்து பட்டியல் பழங்குடி எஸ்டி நிலைக்கு மாறுவது தொடர்பான அவர்களின் உணர்வுகளை அளவிடுவதற்கு குறிப்பிடத்தக்க கணக்கெடுப்பை தொடங்கியுள்ளார் இந்திய அரசாங்கத்தின் ஒப்புதலின் முக்கியமான கட்டத்தை நெருங்கிவிட்ட நிலையில் சமூக உறுப்பினர்களிடையே தீவிர ஈடுபாடும் விழிப்புணர்வும் அவசியம் இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய எஸ்டி அந்தஸ்துக்கான கோரிக்கை சமூக பொருளாதார மாற்றங்கள் மற்றும் மாற்று வளர்ச்சி பாதைகள் காரணமாக இப்போது காலாவதியாகி இருக்கலாம் சேண்ட் நிலைக்கு திரும்புவதன் நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டையும் முன்வைப்பதன் மூலம் எதிர்கால சந்ததியினரின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் தனிநபர்கள் தகவல் மற்றும் கூட்டு முடிவுகளை எடுக்க முடியும் சமூக உணர்வில் உணரப்பட்ட தாக்கம் ஒன்று உணரப்பட்ட சமூக அந்தஸ்து ஒபிசியில் இருந்து எஸ்டி நிலைக்கு மாறுவது சமூக அந்தஸ்தில் தரம் தாழ்ந்து சமூகத்திற்குள் பின்தங்கிய உணர்வுகளை தூண்டுவதாக காணலாம் இரண்டு களங்கம் மற்றும் ஸ்டீரியோடைகள் பழங்குடி சமூகங்களைப் பற்றிய ஒரே மாதிரியான உள்நோக்கங்கள் உறுப்பினர்களிடையே தாழ்வு மனப்பான்மை அல்லது சுய சந்தேக உணர்வுகளை தூண்டி அவர்களின் கலாச்சார அடையாளத்தை பாதிக்கலாம் மூன்று அங்கீகாரம் இழப்பு எஸ்டி நிலைக்கு மாறுவது ஓபிசி பிரிவின் கீழ் அடையப்பட்ட சமூக முன்னேற்றத்தின் அங்கீகாரத்தை குறைக்கலாம் தனிப்பட்ட பெருமை மற்றும் சாதனை உணர்வை பாதிக்கலாம் நான்கு இடப்பெயர்ச்சி உணர்வு மறுவகைப்படுத்தல் கலாச்சார வேர்களில் இருந்து பற்றின்மை உணர்வை தூண்டலாம் இது சமூக உறுப்பினர்களிடையே குழப்பம் அல்லது அந்நியப்படுதலுக்கு வழிவகுக்கும் ஐந்து அபிலாஷைகளின் மீதான தாக்கம் உணரப்பட்ட சமூக பின்தங்கிய நிலை அபிலாஷைகளையும் லட்சியங்களையும் குறைக்கலாம் ராஜினாமா அல்லது எதிர்கால வாய்ப்புகள் பற்றிய மனநிறைவை வளர்க்கலாம் ஆறு சரிசெய்தலில் உள்ள சவால்கள் ஒரு புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப வளங்களை அணுகுவது சமூக இயக்கவியலை வழிநடத்துவது மற்றும் சமூக மாற்றங்களை சமாளிப்பது ஆகியவற்றில் சவால்களை ஏற்படுத்தலாம் ஏழு வரையறுக்கப்பட்ட பலன்கள் எஸ்டி அந்தஸ்து முதன்மையாக அரசாங்க வேலை தேடுபவர்களுக்கு பலன் அளிக்கிறது எட்டு அதிகரித்த போட்டி இடமாற்றம் குறிப்பாக கல்வி மற்றும் அரசு துறைகளில் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கான போட்டியை தீவிரப்படுத்தலாம் ஒன்பது சாத்தியமான பின்னடைவு வளப்போட்டி மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவம் குறித்து அக்கறை கொண்ட தற்போதைய எஸ்டி சமூகங்களின் எதிர்ப்பு பத்து நில உரிமைகள் மீதான தாக்கம் நில மதிப்புகளில் குறைவு மற்றும் பரிவர்த்தனைகள் மீதான கட்டுப்பாடுகள் பொருளாதார ஸ்திரத்தன்மையை வாதிக்கும் பதினொன்று தனித்துவமான அடையாளத்தை இழத்தல் ஒரு பெரிய பழங்குடி குழுவில் ஒருங்கிணைப்பது சமூகத்தின் தனித்துவமான கலாச்சார அடையாளத்தை போகச் செய்யலாம் பன்னிரண்டு குறைக்கப்பட்ட சுயாட்சி ஒருங்கிணைப்பு சுயாட்சியைக் குறைக்கலாம் குறிப்பிட்ட தேவைகள் மற்றும் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கான சமூகத்தின் திறனை கட்டுப்படுத்துகிறது நிலைக்கு திரும்புவதன் சாத்தியமான நன்மைகள் ஒன்று மேம்பாட்டுத் திட்டங்களுக்கான அணுகள் சமூகத்தில் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இலக்கு திட்டங்களுக்கான தகுதி இரண்டு மேம்படுத்தப்பட்ட கலாச்சார அங்கீகாரம் சமூகத்தின் தனித்துவ பாரம்பரியத்தை அதிகரித்த அங்கீகாரம் மற்றும் பாதுகாத்தல் மூன்று அரசியல் பிரதிநிதித்துவம் பல்வேறு நிர்வாக மட்டங்களில் முடிவெடுக்கும் செயல்முறைகளில் மேம்படுத்தப்பட்ட பிரதிநிதித்துவம் நான்கு சமூக அங்கீகாரம் சமூகத்தில் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் அங்கீகாரம் ரமேஷ் கான் கலாபரேஷன் வித் விஷன் நோ கியஸ் has launched a landmark survey to gauge their sentiments regarding the transition from other backward class (OBC) to scheduled tribe (ST) status in the Baduga community. As we approach the critical stage of approval by the Government of India, active engagement and awareness among community members is essential. The demand for ST status, which originated in the 20th century, may now be obsolete due to socio-economic changes and alternative development paths. By presenting both the advantages and disadvantages of returning to ST status, individuals can make informed and collective decisions that protect the interests of future generations. Perceived impact on social consciousness, perceived social status. Transition from OBC to ST status can be seen as a downgrading in social status and induce feelings of backwardness within the society. Stigma and stereotypes. Stereotypes about tribal communities can induce feelings of inferiority or self doubt among members and affect their cultural identity. Loss of recognition. Transition to ST status reduces the recognition of social progress achieved under the OBC category and affects personal pride and sense of achievement. Sense of displacement. Reclassification can trigger a sense of detachment from cultural roots, leading to confusion or alienation among community members. Impact on aspirations. Perceived social disadvantage can reduce aspirations and ambitions, foster resignation or complacency about future prospects. Challenges in adjustment. Adapting to a new situation can pose challenges in accessing resources, navigating social dynamics, and coping with social changes. Limited benefits. ST status primarily benefits government job seekers. Increased competition. Relocation can intensify competition for reserved seats, especially in the education and government sectors. Potential backlash resistance from existing ST communities concerned about resource competition and political representation. Impact on land rights. Decrease in land values and restrictions on transactions, affecting economic stability. Loss of distinctive identity. Integration into a larger tribal group can dilute the distinct cultural identity of the community reduced autonomy integration can reduce autonomy limiting the community's ability to address specific needs and concerns potential benefits of returning to st position access to development schemes eligibility for targeted schemes aimed at improving socio-economic conditions in the community enhanced cultural recognition increased recognition and preservation of a community's unique heritage political representation Improved representation in decision making processes at various administrative levels. Social recognition, acceptance and recognition in society at large.